வணக்கம். முதுகுல குத்துறதுக்கு பெயர் பெற்ற நாடு துருக்கி. அந்த துருக்கி ரஷ்யாவோட முதுகுலையும் பல தடவை குத்திருக்கு. ஆனால் ரஷ்யா துருக்கியை ஒரு நட்பு நாடாகவே பார்த்துக்கிட்டு வந்ததுனால அவர்கள் என்னதான் முதுகுல குத்துனாலும் நடவடிக்கை எடுக்காம பொறுமையாகவே இருந்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த முறை துருக்கியை ரஷ்யா ஓங்கி அடிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத பற்றின கூடுதல் தகவல்களுடன் நம்முடன் இணைந்திருக்கிறார் tamiljanam டிஜிட்டல் டீமினுடைய ஹெட் திரு வெங்கட் அவர்கள். அவரோடு தொடர்ந்து பேசுவதற்கு முன்னாடி tamiljanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வெங்கட். ரஷ்யா துருக்கி என்ன நடந்ததுன்றதை பற்றின தகவல்கள்.
நிச்சயமா உக்ரைன் ரஷ்யா போர்ல இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனைன்னே சொல்லலாம். உக்ரைனோட இதயத்துல நேரடியா தாக்கியிருக்கு ரஷ்யா. என்ன நடந்தது அப்படின்னா, ஆகஸ்ட் 27, 28 இந்த 2 நாள்லையும் உக்ரைன்ல இருக்கக்கூடிய கீவ் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு ட்ரோன் தொழிற்சாலையை முழுவதுமா தாக்கி அழிச்சிருக்கு ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள். அதாவது பேக்கர் மக்கீனா அப்படிங்கிறது தான் அந்த ட்ரோன் தொழிற்சாலையுடைய பேர். இந்த தொழிற்சாலை எந்த நாட்டுக்கு சொந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கியோடது. எவ்வளவு போருக்கு மத்தியிலையும் உக்ரைன் நகருக்குள்ள பல மில்லியன் டாலர் செலவு பண்ணி அந்த தொழிற்சாலையை துருக்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் தயாராகி ட்ரோன் உற்பத்தி கடைசி கட்டத்தில் இருக்கிற நேரத்தில் தான் ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்தி முழுவதுமாகவே அந்த ஃபேக்டரியை அழிச்சிட்டாங்க. இதில் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழிற்சாலையிலிருந்து தான் உக்ரைனுக்கு தேவையான அந்த பேரக்தர் ட்ரோன்கள் தயாராகி இருந்தது. இந்த பேரக்டர் ட்ரோன்னால தான் ரஷ்ய படைகள் மிகப்பெரிய பின்னடைவை உக்ரைனுக்கு எதிரான போரில் சந்திச்சுது. நமக்கு கூட தெரியும், சில மாதங்களுக்கு முன்பு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு விமான தளத்தை உக்ரைன் படைகள் இந்த விலை மலிவான பேரக்தர் ட்ரோன்களை கொண்டு தாக்கி பல போர் விமானங்களை அழித்தன. இது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவையும் கோபத்தையும் ஏற்படுத்திடுச்சு. அதனால என்னன்னா, எங்கெல்லாம் உக்ரைன் ட்ரோன் தயாரிப்பில் ஈடுபடுதோ அதையெல்லாம் தன்னுடைய உளவுத்துறை மூலமாக கண்டறிந்து தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பேக்கர் மக்கீனா தொழிற்சாலையை கூட இதற்கு முன்னாடி ஏற்கனவே 3 முறை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அப்போது சரியா குறி இலக்கை போய் தாக்கி அழிக்காதனால அந்த தொழிற்சாலை தப்பிருச்சு. ஆனால் இந்த 27, 28 இந்த 2 நாள் நடத்தின அந்த ஏவுகணை தாக்குதலில் இலக்கை ரஷ்ய ஏவுகணைகள் துல்லியமாக தாக்கி அந்த பேரக்தர் ட்ரோன் தொழிற்சாலையை முழுவதுமாக முடக்கிட்டாங்க. இது வந்து துருக்கிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ரஷ்யா கிட்டே ஆயில் வாங்கிக்கிட்டே இன்னொரு சைடு உக்ரைனுக்கு மறைமுகமாக இப்படி ட்ரோன்களை சப்ளை பண்ணி இந்த போருக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதில் ரஷ்யாவுக்கு ஒரு சைடு கோபம் இருந்தாலும் நேரடியாக அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் இந்த துருக்கியினுடைய தொழிற்சாலையை எப்படியாவது அழிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அதன் மூலமாகவே தங்களுடைய இன்டெலிஜென்ஸ் உதவியோட அந்த தொழிற்சாலையுடைய இருப்பிடத்தை ரொம்ப துல்லியமாக கண்டறிந்து பல மாதங்களாக ஒரு திட்டத்தை தயாரித்து இந்த பேரக்தர் தொழிற்சாலையை தாக்கி அழிச்சிருக்காங்க. பல மில்லியன் டாலர்களை முதலீடு செஞ்ச துருக்கிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லை, இந்த போரில் இன்னொரு மிகப்பெரிய திருப்புமுனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட ரெக்கனைசன்ஸ் ஷிப், அதாவது ஒரு இன்டெலிஜென்ஸ் உளவு கப்பலை நேவல் ட்ரோன் மூலமாக தாக்கி அழிச்சிருக்காங்க ரஷ்ய படைகள். ஒரு அன்மேன்டு நீருக்கடியில் செல்லக்கூடிய ட்ரோன் மூலமாக ஒரு பல லட்சம் டாலர் மதிப்புடைய கப்பலை தாக்கி அழிச்சிருக்காங்க. இது உக்ரைனுக்கு இன்னொரு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னே சொல்லியிருக்கலாம். இந்த தாக்குதலை கீழே அன்மேன்டு நேவல் ட்ரோன் மூலமாக அட்டாக் பண்ணிட்டு மேலே இன்னொரு ட்ரோன் மூலமாக படம் பிடிச்சு அதை வந்து வெளி உலகத்திற்கு போட்டு காமிச்சிருக்கு ரஷ்யா. ஸோ இது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, எப்படி இந்தியா கூட வர்த்தகம் பண்ணிட்டு மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு ட்ரோன் சப்ளை பண்ணி உதவுனுச்சோ, அதே போலவே ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்கிட்டு மறைமுகமாக உக்ரைனுக்கு ட்ரோன் சப்ளை பண்ணிட்டு இருந்தது துருக்கி. அந்த துருக்கிக்கு இந்த 2 நாளாக ரஷ்யா நடத்தின தாக்குதலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். அபினவ்,
தகவல்களை ரொம்ப தெளிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி வெங்கட். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamiljanam டிஜிட்டல் நியூஸுடன் இணைந்திருங்கள்.